ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா champions trophy தொடரில் இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள 15 வீரர்களில் இருந்து தற்போது ஒரு முக்கியமான வீரரை உள்ளே கொண்டு வர போகிறாங்களாம். இதனால் மற்றொரு வீரர் அந்த 15 வீரர்களுக்கான லிஸ்ட்டில் இருந்து அவருடைய பெயர் நீக்கப்பட போகுது. அதற்கு முன்னோட்டமாக தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரையே ஸ்குவாடை தற்போது திடீரென மாற்றிருக்காங்க இந்திய அணி. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடைபெற்ற 5 போட்டிகளுக்கான T20 தொடரில் பார்த்தீங்கன்னா தமிழக சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தி அதிரடியான பந்து வீச்சை வெளியிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்தாங்க. பேஸ்பால் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்து எப்போதுமே அதிரடியாக விளையாடக்கூடிய பேட்டிங் லைனப் கொண்ட இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்திய அணியிடம் அடிபணிந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். 4-1 அப்படின்ற தொடர் கணக்கில் இந்த தொடரை இந்திய அணி ரொம்ப ஈஸியாக வந்து கைப்பற்றிட்டாங்க. இதற்கு முக்கியமான காரணம் சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தி. இவங்க தற்போது ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக்கை தற்போது இன்டர்நேஷ்னல் கேரியரில் வந்து கொடுத்துருக்காங்க. IPL தொடரில் கடந்த முறை கொல்கத்தா அணி கோப்பையை வெல்வதற்கு இவங்க தான் ஒரு முக்கியமான வீரராக இருந்தாங்க. அந்த ஒரு ஃபார்மை வச்சு தற்போது gautham gambhir அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்றதுக்கப்புறம் இவங்க இந்திய அணியில் இடம் பிடிச்சு தற்போது தனக்கு கிடைத்த அனைத்து வாய்ப்பையுமே சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி champions trophy தொடர் நடக்க இருக்கு. இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. துபாய் மண்ணில் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் நிலவும். அப்படி இருக்கும்போது வருண் சக்கரவர்த்தி தற்போது ஒரு செமையான ஃபார்மில் இருக்காங்க. இவரை போன்ற ஒரு வீரர் இந்திய அணியில் இருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக எதிரணிக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலாக இருக்கும். இதன் காரணத்தினால தான் தற்போது சாம்பியன்ஸ் டிராபிக்காக அறிவிக்கப்பட்டுள்ள 15 வீரர்களுக்கான பட்டியலில் தற்போது ஒரு வீரரை நீக்கிவிட்டு தற்போது வருண் சக்கரவர்த்தியை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதற்கு முன்னோட்டமாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் தற்போது திடீரென ஸ்குவாடில் தற்போது பார்த்தீங்கன்னா இவரையும் மற்றொரு வீரரையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஆனால் தற்போது இந்த T20 தொடரில் அவங்களுடைய சிறப்பான பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவங்களுக்கு இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர்லையும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்திய அணி. இவங்க மற்றும் திலக் வர்மா இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்குவாடுக்கான இந்திய வீரர்களோடு தற்போது வலைப்பயிற்சியில் இணைந்து பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு நாள் தொடரில் தற்போது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் 3 போட்டியிலுமே பிளேயிங் லெவனில் விளையாட போகிறாங்களாம். இதனால் இவங்க ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கொடுக்கும் பட்சத்தில் champions trophy தொடர்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க இந்திய அணிக்காக களமிறக்கி விடப்பட போகிறாங்க. ஏற்கனவே துபாயில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் IPL போட்டிகளில் விளையாண்ட அனுபவம் இருக்குது. அங்கே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் நிலவும். அப்படி இருக்கும்போது தற்போது ஒரு பிரைம் ஃபார்மில் இருக்கக்கூடிய வருண் சக்கரவர்த்தி துபாயில் champions trophy தொடரில் இந்திய அணிக்காக களமிறங்கினாங்க அப்படின்னா அது ஒரு கூடுதல் பலமாக தான் இருக்கும். ஏற்கனவே அணியில் இருக்கக்கூடிய ஜஸ்பிரீத் பும்ரா அவங்களுக்கு காயம் முழுமையாக குணமடையாத நிலைமையில் தற்போது வருகின்ற 11ஆம் தேதிக்குள்ளதாக பார்த்தீங்கன்னா அனைத்து அணிகளுமே ரிசர்வ் பிளேயருடைய லிஸ்ட்டை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ICC. இதன் காரணத்தினால தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த champions trophy தொடருக்காக இந்திய அணியினுடைய ரிசர்வ் வீரர்களுடைய லிஸ்ட்டில் வருண் சக்கரவர்த்தி, திலக் வர்மா, அபிஷேக் சர்மா, முகமது சிராஜ் இந்த 4 வீரர்களையும் தற்போது ரிசர்வ் வீரர்களாக தற்போது கூட்டிகிட்டு போக போகிறாங்களாம் துபாய்க்கு.
இதுதான் தற்போது தமிழக ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.